அதுக்கு ஒரு திட்டம், தாயுமான திட்டம். வயசானவங்களாம் வந்திருக்கீங்க, அவங்கெல்லாம் போய் ரேஷன் கடை ரேஷன் வீடு போய் வீடு தேடி வீடு தேடி போகணும். இப்படி என் மகளிருக்கென்றே ஒரு தோழி விடுதி, மகளிருக்கென்று வேலைக்கு போறவங்க வேலைக்கு போறவங்க எல்லாம் வந்து கஷ்டப்படக்கூடாது பெண்களுக்காகவே இந்த வந்திருக்கிற பெண்கள் உங்களுக்காகவே திட்டத்தை கொண்டாடுறாரு. பெண்களுக்காக தோழியை விடுதி என்ற பேர்ல வேலைக்கு பேர பொண்ணுலாம் தங்கி உண்டு விடுதி அமைச்சு கொடுத்திருக்காரு. இப்படி எண்ணற்ற பணிகள் பெண்களுக்காக ஆட்சி செய்கின்ற ஒரு ஆட்சி தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சி. உங்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு இன்றைக்கு பெண்கள் அமைந்து கொண்டிருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா மாநகராட்சியில எங்களுக்கு விட அதிகமா பெண்கள் தான் உறுப்பினராக இருக்காங்க. நீங்க சொன்னா மேயர் கூட பெண் தான். இன்னைக்கு வந்து போனாங்களே அந்த மேயர் கூட பெண் தான். எப்படி வந்தது? திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில வந்ததுதான் இன்னைக்கு. அப்படிப்பட்ட பெண்களுக்காக மிகப்பெரிய சலுகைகள் தொடர்ந்து சலுகைகள் செஞ்சு கொடுத்தாங்க. இங்க இங்க சொல்ல போனா இன்னைக்கு சொத்துல சம உரிமை உண்டு. இன்னைக்கு திட்டத்தை யார் கொண்டாந்து தெரியுமா? உங்களுக்காக சொத்திலே சம உரிமை உண்டு என்ற திட்டத்தை கொண்டாந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி. இன்னும் சொல்ல போனா ஆட்டோ ஓட்டுறாங்க பெண்கள்லாம் பார்த்திருப்பீங்க. ஆட்டோ ஓட்டுற பெண்களை இன்னைக்கு இளம் சிவப்பு நிறத்துல ஒரு ஆட்டோ ஓட்டிட்டு இருக்க பார்த்திருப்பீங்களா? அதெல்லாம் யார் கொண்டாந்தது? பெண்களுக்காகவே ஒரு ஆட்டோ ஓட்டி அவர்களை பொருளாதாரத்தில் முன்னேற்ற வேண்டும் என்ற காரணத்துக்காக பெண்களுக்குன்னு அவங்களுக்கு ஆட்டோ வாங்கி ஆட்டோ கொடுத்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா ஒரு பர்சன்ட் கம்மி உங்க பேர சொத்து வாங்கினா, பெண்கள் பேர்ல சொத்து வாங்கினா ஒரு சதவீதம் அவன் ஸ்டாம்ப் டியூட்டி குறைவு. இந்த மாதிரி ஆட்சி இன்னைக்கு பெண்களுக்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி. அது அது மறந்துடக்கூடாது. உங்களுக்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி. இப்படிப்பட்ட சலுகைகள் எல்லாம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்காருன்னா நீங்க உணர்ந்து கொள்ள வேண்டும். மக்கள் எனக்கு முன்னாடி பேசுறாங்களே, எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த துன்பம் வந்தாலும் வந்து நிற்கக்கூடியவர் இன்றைக்கு நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தான். அது உதாரணத்துக்கு சொல்லணும்னா கொரோனா என்கின்ற ஒரு கொடிய நோய் வந்தது, உங்களுக்கெல்லாம் தெரியும். கொரோனா என்கின்ற கொடிய நோய் எப்படிப்பட்ட நோய் என்று தெரியுமா? நம்ம வீட்லயே நம்ம வீட்டுல யாரையும் பார்க்க முடியாது. யாரோ ஒருத்தர் கொரோனா வந்தா ரூம்ல போட்டு உள்ள பூட்டிட்டு அவங்களுக்கு சாப்பாடு எப்படி கொடுப்பாங்க தெரியுமா? ஜெயில கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. தட்டுல கொண்டு போய் முகத்தை பார்க்க மாட்டாங்க, ஆளை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நமக்கு எங்க கொரோனா வந்துடும் பயத்துல அவங்கள உள்ளவே வச்சிருவாங்க. நகராட்சியிலிருந்து ஆள் வருவான், போட்டு என்ன பண்ணுவான், ஒரு தகர சீட்டை போட்டு உள்ள அடிச்சுட்டு போயிடுவான். ரோட்ல வந்து நடக்க முடியாது, ஜனங்களே போகாது, யாருமே வந்து நடமாட்டமே இல்லை, ஒரு ஆம்புலன்ஸ் சவுண்ட் மட்டும் தான் கிடைக்கும் கேட்கும். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான கொடிய நிலைமை இருந்தது. அப்படிப்பட்ட கொரோனா நிலையத்தில் யாருமே வெளியே வரல, யாருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கல. இன்னும் கேட்டா தந்தை மகனை பார்க்கல, மகனை தந்தை பார்க்கல, யாருமே ஒரு மனைவி கணவனை கூட பார்க்க முடியாத ஒரு நிலைமையில இருந்த கொடூரமான நிலைமை. எந்த முதலமைச்சரும் எந்த மாநிலத்திலும் வெளியே வரல. இன்னும் சொல்ல போனா இந்தியாவில் இருக்கின்ற பாரத பிரதமர் மோடியும் வெளியே வரல, எல்லாமே உள்ள போந்துட்டு தான். ஒரே ஒருவர் மட்டுமே அந்த கொரோனா சிகிச்சை பெறுகின்ற மருத்துவமனைக்கு சென்று அந்த கொரோனா நோயாளிகளை பார்த்த ஒரே ஒருவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற முதல்வர், தமிழக முதல்வர் மட்டும்தான். இது நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த நேரத்தில் எந்த கஷ்டங்கள் வந்தாலும், எந்த துன்பங்கள் வந்தாலும், எந்த இடையூறு வந்தாலும் தமிழக மக்களுக்காக வந்து காப்பது நிற்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் தான் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்ல, கரூர்ல இப்போ ஒரு நாற்பத்தி ஒரு பேரை ஒரு நடிகர் ஒருத்தர் அவருடைய பலி பலி வாங்கினார். நாற்பத்தி ஒரு பேர் அவரை பார்க்க வந்தவங்க இறந்துட்டாங்க. ஆனா என்ன பண்ணாரு நடிகர், கோழையா ஓடிட்டார். இங்க இருந்து கரூர்ல இருந்து பிளைட்டை பிடிச்சி நேரா வீட்டுக்கு போய் ஓடி போய் எழுபத்தி ரெண்டு நாள் வெளியே வரல. ஆனால் கலைஞர் இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ராத்திரி ஒரு மணிக்கு போறாரு. அவன் எந்த கட்சிக்காரன் யாருன்னு கிடையாது. ஆனால் செத்தது தமிழர், தமிழ் மக்கள் போய் பார்க்க வேண்டும் என்று சொல்லி நேராக சென்று அவர்களுக்கு சிகிச்சை, யாருக்கு சிகிச்சை கொடுக்கணுமோ அவங்களுக்கு சிகிச்சை கொடுத்து இறந்தவர்கள் எல்லாம் அவர்களுக்கு பிரேத பரிசோதனை செய்து அவர்கள் உறவினருக்கு ஒப்படைத்து அங்கிருந்து பார்த்து விட்டு வந்த முதல்வர் தான் இன்றைக்கு தமிழக முதல்வர். அப்படிப்பட்ட முதல்வராக இருக்கின்ற இன்றைக்கு தமிழகத்தில் முதல்வர் மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். ஏன் சொல்றேன்னா, இன்றைக்கு நம்ம தான் இன்னைக்கு வந்து காப்பாற்ற முடியும், நம்ம தான் வர முடியும். தாம்பரத்துல உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். தாம்பரத்துக்கு எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மிகப்பெரிய வர்த்தா புயல் ஒரு புயல் வந்தது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த அளவுக்கு ஒரு புயல் தெரியுமா? மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. மக்கள் மிகப்பெரிய இன்னலுக்கு ஆளாகிறார்கள். இன்னும் சொல்ல போனா மேற்கு தாம்பரத்துல அந்த சிடிஓ காலனி போன்ற பகுதிகள் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளான பகுதிகள். அப்போது ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருக்கின்றார். அப்புறம் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அந்த அம்மையார் இரவுல எழுப்ப முடியாதவரை போய் அந்த அம்மாவை பயந்துட்டு கம்முன்னு இருந்துட்டான். அப்பதான் உடனே என்ன பண்ணாங்க, செம்பரப்பாக்கம் ஏரியை இரவோடு இரவாக திறந்து விட்டு விட்டார்கள். அப்ப திறக்கும் போது என்னாச்சு, அந்த தண்ணின்னா மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டு அங்க இருக்கின்ற மாடி வீடுகள் எல்லாம் முழுகின்ற அளவுக்கு, இரண்டாவது தளத்துக்கு போகின்ற அளவுக்கு மிகப்பெரிய வெள்ளம். அங்க இருக்க வயதானவர்கள், பெரியவர்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே அலறான். மரண ஓலங்கள். அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. உயிரை காப்பாத்துங்கன்னு போராடுறாங்க. உண்ண உணவு இல்லை, குழந்தைகளுக்கு பால் இல்லை, குழந்தைகளும் பெண்களும் கதறுகிறார்கள், அழுகிறார்கள். எப்போ? ராத்திரி மூணு மணிக்கு. அன்னைக்கு ராத்திரி மூணு மணிக்கு மெரினா பீச்சுக்கு போய் அங்கிருந்து படகை கொண்டாந்து மீனவர்களை கொண்டாந்து அந்த பாதிக்கப்பட்ட ஆண்களையும் பெண்களையும் வயதானவர்களையும் குழந்தைகளையும் மீட்டு வெளியே கொண்டு வந்தவர்கள் உண்ண உணவு கொடுத்து இருக்க இடம் கொடுத்து தங்க வைத்தது இதோ அமர்ந்து கொண்டிருக்கின்ற எஸ் ஆர் ராஜா என்பவர் தான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏன் சொல்றேன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்தா ஆபத்துக்கார் வருவான், அவன் தான் காப்பாற்ற முடியும். வர்றவன்லாம் வந்து பேசுறாங்களே, நீ சொன்னாரு தாமோதரன், யாராவது வந்திருக்காங்களா, யாரா பண்ணிருக்காங்களா, எதுவும் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஆட்சியை இன்றைக்கு நாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் மத்தியிலே மத்தியில் இருக்கின்ற மோடி ஆட்சி எப்படியாவது தமிழ்நாட்டை தடுத்து நிறுத்த வேண்டும். தமிழ்நாடு இன்றைக்கு முன்னேறி கொண்டிருக்கின்றது. அனைத்து மாநிலங்களும் எடுத்தால் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களும் தமிழ்நாடு தான் முதன்மையாக இருக்கின்றது. வேலை வாய்ப்பும் சரி, விவசாயமும் சரி, தொழில்துறையிலும் சரி, மருத்துவத்துறையிலும் சரி, அனைத்திலுமே இன்றைக்கு முன்னேற்றம் அடைந்த மாநிலமாக இருக்கு. நம்ம பையன்லாம் இன்னைக்கு ஜப்பான் போறான், ஜெர்மனி போறான், அமெரிக்கா போறான், ஆஸ்திரேலியா போறான். வடநாட்டுக்கெல்லாம் இங்க வரான். இங்க வந்து கட்டட வேலையோ செய்யறான், கக்கூஸ் வேலை செஞ்சுக்கிறான். என்ன காரணம்? தமிழ்நாட்டில் இருக்கின்றவர் படித்து முன்னேற்றம் அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே இன்றைக்கு முன்னேற்றம் அடைந்த மாநிலமாக இன்றைக்கு தமிழகம்.